நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் சென்னையைச் சேர்ந்த சுவாமிநாதன். சில மாதங்களுக்கு முன்பு எனது உடல்நலக் குறைவு காரணமாக எனது வேலையை ராஜினாமா செய்ய வேண்டியிருந்தது. அது மிகவும் கடினமான வேலை. அழுத்தத்தை தாங்க முடியாமல் எனக்கு பக்கவாதம் ஏற்பட்டு முடங்கி போனேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் நான் விரைவில் குணமடைந்தேன். ஆனால் பல முயற்சிகள் இருந்த போதிலும் முன்பு போல் கணிசமான சம்பளத்துடன் கூடிய வேலை எனக்கு கிடைக்கவில்லை. பதிமூன்று நேர்காணல்களில் கலந்து கொண்ட பிறகும் எனக்கு வேலை கிடைக்காததால் நான் மிகவும் வருத்தப்பட்டேன். நான் மிகவும் கவலைப்பட்டேன். இதற்கிடையில் சத்தியலோகத்தில் சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்று எனக்கு ஒரு திருப்புமுனை கிடைக்க அருள் புரியுமாறு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் வழிகாட்டுதலின்படி நான் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு நேமத்தில் வரயஜத்தில் தொடர்ந்து ஏழு வாரங்கள் கலந்து கொண்டேன். நான் என் பிரார்த்தனைகளை எழுதி வைத்துக்கொண்டு இந்த செயல்பாட்டில் உண்மையாக பங்கேற்றேன். இந்த அனைத்து செயல்முறைகளிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடமிருந்து பெற்ற சக்தி வாய்ந்த ஆசீர்வாதங்களால் ஜே கே குழும நிறுவனங்களில் ஒரு முன்னணி நிறுவனத்தில் துணை மேலாளராக மாதத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் சம்பளத்தில் எனது கனவு பணியை பெற்றேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் மனமார்ந்த நன்றியுடன் சேவையில் என்றென்றும்.